ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தூதுவளை இலை தான் ஊறுகாய் அரைக்க போகிறேன். அது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. தொண்டை தொண்டை வலி, அதுக்கப்புறமா அந்த தொண்டை கரகரப்பு, இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ இதை பறிச்சிக்கலாம். இதை நம்ம கட் பண்ணி தான் எடுக்க முடியும். இது இப்போ கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி தான் கட் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். இந்த இலைக்காக நம்ம இந்த செடி ஒன்று ஒன்றா கட் பண்ணிக்கிறோம். இதில் அழகாக அந்த பர்பிள் கலரில் சூப்பராக பூ பூத்துக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பர்பிள் கலரில் நல்லா அழகாக பூத்துக்குது. அதோடு வந்து இந்த முள்ளுக்கீரை பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா அந்த அதில் சகப்பாக பழம் வேறு பழுத்துக்கு பாருங்கள். இங்கே நிறையவே கிடைக்கும் எங்கள் இடத்துல. காய் இதை போய் நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இது மாதிரி தான் கட் பண்ணணும் அந்த இலையை. இல்லைன்னா ஃபுல்லாக முள் இருக்குது. அதனால் இந்த முள் வந்து உங்களுக்கு கையில் குத்தும். இப்போ இது கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இது க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ என்ன எது எது தேவையானு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா, பெருங்காயம், சீரகம், கொஞ்சம் மிளகு, பூண்டு, புளி, அதுக்கப்புறம் இஞ்சி, கொஞ்சமாக மஞ்சத்தூள். அதுக்கப்புறமா வந்து அந்த இலையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் அரைச்சி. இப்போ இதை வதக்கலாம். வதக்கி இதை எப்படி ஊறுகாய் நம்ம பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கடாய் வந்து ஏற்கனவே சூடு ஆகிட்டு இருக்கிறேன். இப்போ கடாய் வச்சாச்சு. இதில் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் மண் சட்டி தான் வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா காயட்டும்.
இப்போ சீரகம் போட்டுக்கலாம். சீரகம், இதுக்கப்புறம் மிளகு, இது கூட காஞ்ச மிளகாய். இந்த காஞ்ச மிளகாய் நல்லா நிறம் மாறின பிறகு இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி, பெருங்காயம், இதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இப்போது அது கூட நம்ம இந்த இலையை போட்டுக்கலாம். இது நல்லா நல்லா இது வதங்கட்டும். இது கூட தேவையான அளவு புளியை சேர்த்துக்கிறோம், அதை போட்டுக்கணும். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த கடாயில் நம்ம வந்து அந்த இலையை வதக்கி எடுத்துக்கிறோம். அதிலே தான் இப்போ எண்ணெய் இருந்தது, அது கூடவே தான் நான் கடுகு போட்டுக்கிறேன். இதிலே தாளிச்சிக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரியட்டும். வச்சு பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இதில் நம்ம அரைச்சி வைக்கிறது இதில் சேர்த்துக்கணும். இப்போ இது ந இப்போ இது நல்லா கலர் மாட்டும். கலர் மாறுச்சுன்னா இது வந்து நம்ம இட்லிக்கு சாதம் கூட இது சாப்பிட்லாம். சளிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து அதிகமாக சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹீட் ஆகிடும். திட்டமாக இருக்கும். இது நல்லா கலர் மாட்டும். இது நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாறி வந்துச்சு. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். நல்லா வாசனை கமகமாக இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை செஞ்சு செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு இந்த ஊறுகாய். Bye friends.